நீளாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம்சம் ஸ்ருதிசதசரசித்தமத்யாபயந்தி. சோச்சிஷ்டாயாம் ஷஜி நிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நமைதமிதம் புய ஏவாஸ்து புயः. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியென்னை மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனாலே மயர்பர மதிரணம் அருளப்பெற்றவர்கள் ஆழ்வார்கள். அவ்வாழ்வார்களுக்குள்ளே ஒரே ஒருத்தியாய் பெண் பிள்ளையாய் பூமாப்பிராட்டியினுடைய அம்சமாய் பெரியாழ்வாருடைய திருக்குமாரத்தியாக அவதரித்தவள் ஆண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்திருந்தவள் ஒரு துளசி வனத்திலே துளசி மாடத்துக்கருகே தானும் அவதரித்தாள். ஆடி மாதத்திலே புரதிரு நட்சத்திரத்திலே அவதரித்தவள் பூமி பிராட்டியினுடைய அம்சம் என்று பகவானே பெரியாழ்வாருடைய கனவிலே தோற்றி சொன்னது. அந்த பிராட்டியானவள் ஆண்டாளானவள் கோதா ஆனவள் கோதானாச்சியார்னு சொல்லப்படுகிறதான பூமி பிராட்டியினுடைய அம்சமே அவளே. சிறு குழந்தையாக இருந்தபோதே ஞானபக்தி வைராக்கியங்கள் எல்லாம் மலர்ந்து கண்ணனம்பெருமானை போய் சேர வேணும் என்று ஆசைப்பட்டு, கிருஷ்ண சம்ஸ்லேஷம் பெற வேணும் என்று ஆசைப்பட்டு, கிருஷ்ணானுபவத்தை பெற வேணும் என்று ஆசைப்பட்டு, துவாபர யுகத்திலே எப்படியெல்லாம் கோபிமார்கள் தானும் அனுகரித்திருப்பார்களோ, அனுபவம் பண்ணியிருப்பார்களோ, அந்த அனுபவத்தை அனுகாரமாக கொண்டாள் பாபநோன்பு என்கிற பிரக்கிரியையால். அதுதான் திருப்பாவை அப்படிங்கிற 30 பாசுரங்களும் 29 பாசுரங்கள் பர்யந்தம் தான் ஒரு இடைச்சி பாவனையிலே தன்னை ஒரு இடைச்சியாக பாவித்து கொண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக பாவித்து கொண்டாள். அங்கு எழுந்தருளிருக்கக்கூடிய பெரிய பெருமாளாக, வடமகாதாமமாக, வடவத்திரசாயியாக எரியக்கூடிய இருக்கக்கூடிய பெரிய பெருமாளை தானும் கிருஷ்ணனாகவே பாவித்து கொண்டாள். தனக்கு கூட இருக்கக்கூடிய தோழிகளை எல்லாம் தான் இடைச்சிகளாகவே பாவித்து கொண்டு, தன்னையும் ஒரு இடைச்சியாக பாவித்து கொண்டு அனுகரித்ததான பாவனா பிரகர்ஷம் என்று சொல்லப்படுகிற அனுகாரத்திலே சொன்னதான பாசுரங்கள் தான் இத்தனையுமே. இது ஒவ்வொரு வீட்டு பெண் குழந்தையாக முதல் 5 பாசுரங்கள் அவதாரிகா பாவமாக பீடிகா பாவமாக சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் 6வது பாசுரம் தொடக்கமாக 15வது பாசுரம் ஈராக 10 வீட்டு பெண் குழந்தைகளை எழுப்பினது. அதுக்கப்புறம் கண்ணனபெருமானுடைய திருமாளிகைக்கு சென்னது, அவனை எழுப்பினது. அங்கே அவர்களுடைய பெருமையை சொன்னது. திருவாய்ப்பாடியுடைய பெருமை என்ன, நந்தகோபனுடைய பெருமை என்ன, யசோத பிராட்டியினுடைய பெருமை என்ன சொல்லி, அப்புறம் பகவானையும் பிராட்டியும் சேர்த்து எழுப்பி, ஏன்னா கிருஷ்ணாவதாரத்துக்கு நப்பின்ன பிராட்டியே பட்டமகிஷி என்கிறபடியினாலே அவளையும் சேர்த்தெழுப்பி புருஷகார பலத்தாலே அவனை எழுப்பி, அவனை தந்துருள வேணும் என்று பிரார்த்தித்து, நீராட்டு வைக்க வேணும் என்று பிரார்த்தித்து, இதெல்லாம் முடிந்தது. அங்கு இருக்கக்கூடிய திருவாய்ப்பாடியினுடைய அந்த சமிருத்தி, பால் சமிருத்தி என்ன, தயிர் சமிருத்தி என்ன, இத்தையெல்லாம் சொல்லி அவனை கொண்டாடி புகழ்ந்து பகவானுடைய திருக்கண் கட்டாட்சம் பெற வேணும் என்று பிரார்த்தித்து, அவன் நடந்து வருகிற நடை அழகை பார்த்து அவன் திருப்பள்ளி அறையிலிருந்து எழுந்திருந்தான். திருக்கண்களை மலர்ந்து தானும் வெளியே எழுந்துருளி நடந்து வருகிற அழகை பார்த்து அவனுடைய திருவடிகளுக்கு மங்களாசாசனம் பண்ணி, அதுக்கப்புறம் அவனுடைய அவதார ரகசியத்தை சொல்லி வருத்தமும் தீர்ந்தது என்று சொல்லி போந்து அவனிடத்திலே நோன்புக்கு வேண்டியதான பறைகளை பிரார்த்தித்து அத்தை பெற்றதாக கூடாரவல்லும் சீரிலே பாடி, நோன்புக்கு முன்பாக இருக்கக்கூடிய செய்ய வேண்டியது கிருத்தியங்கள் அகிருத்தியங்கள் இதெல்லாம் சொல்லி போந்தபடியினாலே இப்பொழுது நோன்புக்கு பிற்பாடு எதையெல்லாம் நாம் செய்து கொள்ள வேணும், ஆடை அணிகலன்களை பூட்டிக் கொள்ள வேணும், மூடனமிருந்து முழங்கி அதாவது கூடியிருந்து குளிர்ந்து என்று இந்த பால் சோறு உண்ண வேணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி, கரவகள் பிஞ்சென்னு சித்தஞ்சிறுகாயே இரண்டு பாசுரத்தாலும் கரவைகளிலே புருஷார்த்தத்தை பிரார்த்தித்து சித்தஞ்சிறுகாயிலே சரணாகதியை அனுஷ்டித்து துவயமே தோற்றும்படியாக இரண்டு பாசுரங்களாலே தங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகளை அகிஞ்சன்னத்தை சொல்லிக்கொண்டு அனன்ய கதி வேறில்லை என்பதை சொல்லிக்கொண்டு பகவானிடத்திலே பொற்றாமரேடியே போற்றும் புல்களாய் என்பதை சொல்லி முடித்து பறையை பெற்றார்கள். இதெல்லாம் புருஷார்த்தம் என்று சொல்லப்படுகிற பறையை பெற்றார்கள் அப்படிங்கிறது வரைக்கும் 29 பாசுரம் பூர்த்தி ஆயிடுச்சு. இந்த 29 பாசுரத்தாலே எடைச்சி பாவனையிலே பாடின பாசுரங்கள். ஏன்னா இது ஒரு பள்ளமடை. மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் பகவான் அனுபவிக்க வேண்டுமேயானால் அவர்கள் என்ன பண்ண வேண்டும்? தங்களை ஒரு நாயகியாக பாவித்துக் கொள்ள வேண்டும். அந்த அவசியம் ஆண்டாளுக்கு இல்லை, பெண்ணாக பிறந்தபடியினாலே. பகவானை அனுபவிக்கிறதுங்கிறது பள்ளமடை. மேட்டிலேருந்து நேர போச்சுன்னா பள்ளத்தில் இறங்குவதோடு ஜலம். அதுபோலத்தான் ஆண்டாளுக்கு இருக்கிற கூட அனுபவம். மற்ற ஆழ்வார்கள்லாம் நாயகி பாவத்தை வச்சுக்கிண்டு அதுக்கப்புறம் போய் மேலே ஏறணும், முட்டி மோதி மேலே ஏறி அனுபவிக்க வேண்டும்னா கஷ்டம். இவளுக்கு ஜன்மமாகவே அது பெற்றாள். இப்போ கடைசி பாசுரத்தாலே இந்த பாசுரத்தை சொல்லுபவர்களுக்கு உண்டானதான பலத்தை சொல்லி தலை கட்டுகிறார்கள். இந்த ஒரு பாசுரத்துல தான் தான் தன்னை பெரியாழ்வாருடைய பெண்பிள்ளை என்று சொல்லிக் கொள்ளுகிறாள். ஆண்டாள் சொன்ன பாசுரமோ சங்கத்தமிழ் மாலை. கூட்டம் கூட்டமாக சென்று எம்பெருமானை அனுபவிக்க வேணும், கிருஷ்ண அனுபவத்தை பெற வேணும். பகவானுடைய அனுபவம் அப்படிங்கிறது அது மாத்திரம் இருந்ததென்னால் அவனையே உள்ளவனாக கொள்ளுகிறார்கள்.
அதாவது ஆரொருத்தன் பகவத் அனுபவத்தோடு இருக்கிறானோ, பிரம்மத்தை தெரிந்து கொள்ள முயற்சிக்கிறானோ, அவனை அனுபவிக்க முற்படுகிறானோ, அவனை தியானம் பண்ணுகிறானோ, அவனிடத்தில் உபாசனம் பண்ணுகிறானோ, அவனை சென்று கிட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ, அவனைத்தான் உள்ளவன் அஸ்தி என்று கொள்ள முடியும். அப்பேற்பட்டாய் எம்பெருமானை அடைய முற்பட்டு கிருஷ்ணானுபவத்தை பெற்று பறையை பெற்றார்கள் இந்த கோபிமார்கள். இந்த கோபிமார்கள் பண்ணது அனுபவம், கிருஷ்ண அனுபவம். இப்பொழுது ஆண்டாள் பண்ணினது பண்ணிப்போந்தது அனுகாரம், நாம் செய்வது அனுசந்தானம். இது மூணுக்கும் பலம் கிருஷ்ண அனுபவம் துல்லியம் என்று பராசர பட்டர் தான் தெரிவிக்கிறார். அப்படி உயர்ந்த பிரபந்தம் இது. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் செய்யடையார் சென்றிரெஞ்சி அங்கு அப்பரகொண்ட வார்த்தை அணிமுதுவை பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்னார். சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு இப்பரு சுரைப்பார் ஈரிரண்டு ஆழ்வரைத்தோள் செங்கத் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் அப்படின்னு சொன்னது. இன்புறுவர் எம்பாவாய் என்று கடைசியாக பலத்தை சொல்லி தலை கட்டுகிறாள் ஆண்டாள். வங்கக்கடல் கடைந்த பகவான் கடல் கடைந்தான். யாருக்காக? விண்ணவர் அமுதுன அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட எம்பெருமான்னு திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். விண்ணவர்களுக்கு அமுதத்தை கொடுக்க வேண்டும் என்றுதான் எம்பெருமான் ஆசைப்பட்டு சென்னான். தானும் மந்திரமலையை வைத்து வாசுகியை பாம்பாக நட்டு தானும் கடைந்தான். கடல் கடைந்த போது லபித்தவன். எத்த லபித்தான் என்னான்? பிராட்டிய லபித்தான் அல்லவா? ஆனா அவன் அவளை லபித்தது ஒரு பக்கம்னா, சம்சாரக்கடலிலிருந்து நம்ம தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதற்காக அது வங்கக்கடல், இது சம்சாரக்கடல். நம்ம இருக்கக்கூடிய அங்கே தேவர்கள், அவர்கள் பிரயோஜனாந்தரவர்கள், நாமோ அனன்ய பிரயோஜனர்களாக எம்பெருமானுடைய திருவடிகளையே உத்தேசித்து வந்துள்ளவர்கள். நம்மளை எப்படி ரட்சிப்பான் எம்பெருமான்? நம்ம ரட்சிக்கிறானே, அவன் எப்படி பண்றான் தெரியுமா? தன்னுடைய கிருபையாலே நம்மை ரட்சித்து கொடுக்கிறான். அப்ப நம்மை லபிப்பது அப்படிங்கிறது பகவானுக்கு ரொம்ப உயர்ந்ததாக தோற்றுகிறது. அப்படி பண்ண வந்த ஆறு மாதவன். வங்கக்கடல் கடைந்த மாதவன், பிராட்டியோடு இருக்கக்கூடியவன், திருமகளோடு இருக்கக்கூடியவன், திருவுக்கும் திருவாகிய செல்வனாக இருக்கக்கூடியவன், என் திருமகள் சேர் மாண்பனே என்னும் என்று இருக்கக்கூடியவன். அப்பேற்பட்டவனைத்தான் வங்கக்கடல் கடைந்த மாதவன். மாதவகா பிராட்டி தன்னுடைய ஹிருதயத்திலே எப்பொழுதும் கொண்டவனாக இருக்கக்கூடியவன். ஷியப்பதி கேசவன் விரோதி நிரசன சபாவம் படைத்தவன். க இது பிரம்மணோ நாம என்று க என்று சொல்லப்படுகிற பிரம்மாவையும் ஈசனையும் தான் நியமிக்கக்கூடிய சாமத்தை படைத்தவன், நியமன சாமர்த்தனம் படைத்தவன் வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. திங்கள் திருமுகத்து செயிழையார், நன்னா அப்படி திங்களைப் போலே சந்திரனைப் போலே பிரகாசமாக இருக்கக்கூடிய முகத்தை படைத்ததான சேயிழையார்கள் இந்த சிறுமியர்கள் எல்லாம். ஏன்னா ஆரம்பத்துல பார்த்தோம், அவர்களை மார்கழி திங்கள் மதுரந்த நன்னாளால் நேரிழையீர் அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்ப அது திருவாபரணங்களை அணிந்திருக்கக்கூடிய பெண்கள். இங்கே சேயிழையீர் Vangakadal கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார். இந்த பெண்கள் ஆட அணிகலன்களோடு கிருஷ்ணானுபவம் பெற்றதான அப்படி முகமலர்ச்சியோடு இருக்கக்கூடிய இந்த சந்திரனை போல அப்படி குளிர்ந்த முகத்தவுடையதான் இந்த பெண்கள் சேயிழையார் சென்று இறைஞ்சி. எங்கே அப்பொழுது சென்று இறைஞ்சினார்களோ இல்லையோ, சென்று அந்த அவன் இருக்கக்கூடிய இடத்துக்கு பகவானுடைய திருமாளிகைக்கு சென்று இறைஞ்சி திருவாய்ப்பாடியிலே செய்தார்களோ இல்லையோ, இறைஞ்சினார்கள், பிரார்த்தித்தார்கள். ஏன்னா பிரார்த்தனைங்கிறது சரணாகதி என்பதே புத்தியினுடைய ஒரு விசேஷம்தான். பிரார்த்தனா மதிசரணாகதின்னு சொல்றோம். சென்று இறைஞ்சி அங்கு அப்பற கொண்ட வார்த்தை, அங்கே திருவாய்ப்பாடியிலே, அங்கே இது பகவதி சம்பந்தம் இருக்கக்கூடியதான அந்த திருவாய்ப்பாடியிலே அங்கு அப்பற கொண்ட வார்த்தை, அந்த புருஷார்த்தத்தை பறை கொண்டவாற்றை, அப்பறை கொண்டவாற்றை, அந்த புருஷார்த்தத்தை பெற்றார்களோ இல்லையோ, கிருஷ்ண அனுபவத்தை பெற்றார்களோ இல்லையோ, கிருஷ்ண சம்ஸ்லேஷம் பெற்றார்களோ இல்லையோ, பகவானுடைய அனுகிரகத்தை பெற்றார்களோ இல்லையோ, அதைத்தான் அங்கு அப்பறை கொண்ட வார்த்தை யாரு சொல்றா? அணி புதுவை பைங்கமலம். அணி புதுவை அணிபுதுவைனா திவதேசங்களுக்கெல்லாம் நாயகக்கல்லாக இருக்கக்கூடியதான திவதேசம் ஸ்ரீவில்லிபுத்தூர். மூலஸ்தானத்திலே ரங்கமன்னார் என்ன, ஆண்டாள் என்ன, முதல்ல இப்படித்தானே சொல்லணும். ஆண்டாள் என்ன, ரங்கமன்னார் என்ன, கருடன் என்ன, மூவருமாக இருக்கக்கூடிய ஆஸ்தானம் மூலஸ்தானம். அந்த மூலஸ்தானத்திலே ஆண்டாள் என்ன, மத்தொன்னு ரங்கமன்னார் என்ன, மத்தொன்னு கருடாழ்வார் என்ன, மூணு பேரும் அங்கே எழுந்தருளியிருக்கிறார்கள். முப்புரி ஊட்டின உபதேசம். பிராட்டி தானே இருக்கா. அவதார ஸ்தலம்னா மற்ற அவதார ஸ்தலம்னா ஆழ்வார் தனியாக தானே இருப்பார், தனி சன்னிதியில் தான் இருப்பா. ஆனா இங்கே பெருமாளோட சேர்ந்திருக்காள், அந்த பெருமை ஒத்திக்கிட்டான். மற்ற திவதேசங்கள்லாம் ஆழ்வார் அவதார ஸ்தலம்னா ஆழ்வார் தனியாக தான் இருப்பார். இங்கே இவ பிராட்டியமானபடியினாலே, பூமி பிராட்டியமானபடியினாலே தானே இருக்கா ஆண்டாள் மூலஸ்தானத்திலே. அப்ப மூலஸ்தானத்துல அப்ப ஆண்டாளுடைய அவதார ஸ்தலம்ங்கிறது தனியோ இல்லையோ, இப்ப அவங்க அங்க இருக்கா. பக்கத்துல ரங்கமன்னார் இருக்கார். அவர் திருவரங்கத்தை விட்டுட்டு இங்கேயே வீட்டோட மாப்பிள்ளையா வந்து சேர்ந்துட்டார், இங்கே வந்து இருந்துட்டார். அங்க வந்து பெரியாழ்வாருடைய திருமாளிகை தான் அது, அங்க இருக்கார். பக்கத்துல கருடன் வேறு இருக்கார். அவர் தான் பெரியாழ்வார், பெண்ணை பெற்றவர் அவர் தானே. பெரியாழ்வார் தான் கருடனுடைய அம்சம். அவர் பெண்ணை பெற்றவரும் இல்லையோ, பெண்ணை பெற்றவரும் கூடவே இருக்கார். அப்ப மாமனார் உண்டு, மருமகன் உண்டு, பெண் உண்டு. அப்ப எல்லாம் சமர்த்தியா அங்க எழுக்காளோ மூலஸ்தானத்திலே. அதுதான் நாயக்கல்லாக இருக்கக்கூடியதான உபதேசம் ஸ்ரீவில்லிபுத்தூர். முப்புரி ஊட்டன உபதேசம் ஏத்தம் படைத்தது. ரெண்டு ஆழ்வாரும் மூலஸ்தானத்துல இருக்கிறது ஒரே இடம் அங்கதான். பெரியாழ்வாரும் அங்கதான் இருக்கார், கருடனோட அம்சம் தானே, அவரும் இருக்கார்.
இவருக்கு அப்ப மூணு பேரும்னா அகார உகார மகார வாச்சியங்கள் என்று சொல்லப்படுகிற ஓம் பிரணவமே துணிக்கும்படியாக இருக்கக்கூடிய உபதேசம்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர். அணிபுதுவை பைங்கமல தந்தரிய நன்னா அழகா அனுஷ்டானத்தோடு இருக்கக்கூடிய பைங்கமலம் தந்தரியல் பட்டபிரான் நன்ன மாலைகளெல்லாம் சாத்தி கொண்டு பிராமணோத்தர சிரேஷ்டராக இருக்கக்கூடியதான் பிராமணோத்தமர்கள் உத்தமராக பிராமணர்களுக்குள்ளே உத்தமராக இருக்கக்கூடிய பகவானிடத்திலே தானும் பரத்தத்தை ஸ்தாபித்து கொடுத்ததான ஆழ்வார் பெரியாழ்வாரோ இல்லையோ சொல்றா. அவர் பைங்கமல தந்தரியல் பட்டபிரான் கோதை பட்டபிரான் சகோவாச பாராசர்யா சகோவாச பாராசர்யா. எப்படி பராசர மகரிஷி சொன்னார்னா அது பராசரர் சொல்றாராம் தம் சகோவாச வியாச பாராசர்யா. வேதவியாசரை பத்தி பராசரர் கொண்டார். என் பிள்ளை என்னமா சொல்லியிருக்கா, எப்படி இருக்கு, எப்படி சொல்லியிருக்கான்னா அதை போல பெருமை படைத்தது. ஏன்னா அவர்களுடைய பரம்பரைன்னு பார்த்தோம்னா பிரம்மாவனுடைய பிள்ளை வசிஷ்டர், வசிஷ்டருடைய பிள்ளை சக்தி, சக்தியருடைய பிள்ளை பராசரர், பராசருடைய பிள்ளை வேதவியாசர், வேதவியாசருடைய பிள்ளை சுகாச்சாரியர்னு சொல்றோம். அதாவது வியாசம் வசிட்டனப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம்னு அந்த பரம்பரையே உயர்ந்த பரம்பரையோ சகோவாச வியாச பாராச்சர்யா. ஏன்னா அதாவது வேதவியாசர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார் என்னால் அது வேதத்தை ஒக்கும். அப்பேற்பட்ட வாக்கியங்கள் தான் என்னுடைய பிள்ளைன்னு பராசரர் பிள்ளையாரான எந்த தோப்பனாராக கொண்டாடுவாரா கொண்டாடுறார். அந்த வேதவியாசர் பரம பாகவதராக இருந்தபடியினாலே கிருஷ்ண அந்த வேதவியாசர் தான் கிருஷ்ண துவைபாயனர் என்னும் கண்ணனே உருக்கொண்டு அவதரித்தானோ என்று சொல்லுகிற அளவுக்குத்தான் அவர் இருந்தார். அத்தனை உயர்ந்தவர். அதுபோலத்தான் பட்டபிரானுடைய கோதையாக இருக்கக்கூடிய ஆண்டாளும் அவ்வளவு உயர்ந்தவளோ இல்லையோ, அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததியாகவும் பிஞ்சாய்ப்படுத்தவளாகவும் இப்படி தான் எல்லாம் மற்ற ஆழ்வார்கள் தஞ்சையில விஞ்சி நிற்கும் தன்மைகளாக இருக்கக்கூடியவளாகவும் இருக்கிறபடியினாலே வேதமனைத்துக்கும் வித்தாக கொடுத்தபடியினாலே அவ்வளவு பெருமத்தவள் ஆண்டாள் சொன்ன இந்த பாசுரங்கள். வில்லிபுதுவை அதாவது அணிபுதுவை பைங்கமல தந்தரியல் பட்டபிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை கூட்டம் கூட்டமா பகவானை அனுபவிக்கும்னா பாகவத கோட்டியோடு பாகவத கோட்டியோடு பாகவத கோட்டியோடு சேர்ந்து அனுபவிக்க வேண்டும் என்றோ அந்த பாகவதர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த அனுபவத்தை தான் சங்கத்தமிழ் மாலை கூட்டம் கூட்டமா சங்கம் கூட்டம் தமிழ் மாலை பிரபந்தம் ஆச்சரியமான தமிழ் பாசுரங்களை கொடுத்துருக்காளோ இல்லையோ அந்த சங்கத்தமிழ் மாலை இருக்கே. மற்ற பிரபந்தங்கள் எல்லாம் ஒரு தட்டு என்று சொன்னால் திருப்பாவைன்னு சொல்லப்படுகிற இந்த 30 பாசுரங்கள் ஒரு தட்டு, மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் ஒரு தட்டு என்னால் இந்த ஆண்டாள் ஒரு தட்டு. அத்தனை பெருமையோ இல்லையோ. அதாவது ரிஷிகளை காட்டு நம்மளை காட்டில் ரிஷிகள் உயர்ந்தவர்கள், ரிஷிகளை காட்டில் ஆழ்வார்கள் உயர்ந்தவர்கள், ஆழ்வார்களை காட்டில் பெரியாழ்வார் உயர்ந்தவர், பெரியாழ்வாரை காட்டிலும் உயர்ந்தவள் ஆண்டாள்னு கீழே பார்த்தோம். அத்தனை பெருமை படைத்தவர் ஆண்டாள். அவ கொடுத்ததான பிரபந்தம் அத்தை விட உயர்ந்தது. ஆஹா, அந்த சங்க தமிழ் மாலை 30 தப்பாமே. இந்த 30 பாசுரங்களையும் ஆரெல்லாம் அபியசிக்கிறார்களோ, அனுபவிக்கிறார்களோ, அனுசந்தானம் பண்ணுகிறார்களோ 30ம் தப்பாமே. 30 பாசுரங்களை சேவிக்கணும். இன்னும் ஒரு நாயக்கல் 30 ஒரு ரத்தன ஹாரம் இருக்குது, அதில் ஒரு கல் குறைஞ்சி போச்சுன்னா எவ்வளோ தூரம் இருக்கும், உச்சமாக இருக்குமோ இல்லையோ. அப்போ நாமெல்லாம் ஆறாம் இந்த பாசுரங்களை சேவிக்கக்கூடிய நம்மெல்லாம் பசுமாட்டுக்கு கண்டுபிடிய செத்து போச்சுன்னா அதுக்கு ஒரு வைக்கலெல்லாம் போட்டு ஒரு தோலில் வச்சு அடைச்சி அதை பக்கத்தில் போட்டு நிறுத்தி அதுக்கு பால் கறப்பா. இப்போ நம்மெல்லாம் அப்படிதான். நம்மளுக்கெல்லாம் பசுத்தோலை போத்தி கொண்டு வந்து பகவானுக்கு பக்கத்தில் வச்சுட்டு இவனும் ஆண்டாளை போல இதெல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கும் கிருஷ்ணானுபவம் கிடைக்கும். அங்கே எப்படி பால் சுரக்கிறதோ, அதாவது வைக்கலை போத்தி கொண்டு வந்து கொடுத்தாலும் அது பால் கறக்கிறதோ இல்லையோ, அது மாதிரி தான் நம்மளும் பசுத்தோலை போத்தி வைக்கலை போட்டு மூட்டி கொண்டு போய் நம்மளும் வச்சிருக்கோம். கோபிமார்கள் அனுபவித்தது ஒரு அனுபவம். அந்த கண்ணன் அனுபவித்ததை காட்டிலும் அந்த கிருஷ்ண பக்தைகளை அனுபவிக்க வேண்டும் என்று ஆண்டாள் நோன்பு நோத்தாள். அதெல்லாம் ஒரு வியாஜம். அதுக்கப்புறம் அதை விட நமக்கு பெருமைன்னா ஆண்டாள் அனுசந்தித்ததை அனுகாரம் பண்ணதை நாம் அனுசந்தானம் பண்ணுகிறோம் இல்லையோ, நமக்கும் கிருஷ்ண அனுபவம் துல்லியம். அதான் 30 தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். இந்த பாசுரங்கள் ஆரெல்லாம் சொல்லுகிறார்களோ, கேட்கிறார்களோ, சொல்லுவிக்கிறார்களோ இங்கு இப்பரிசுரைப்பார். செங்கல் திருமுகத்து வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செய்யுடையார் சென்றெஞ்சி அங்கப்பறை கொண்ட வார்த்தை அனுபவி பைங்கமலத் தந்தரியல் பட்டர்பிரான் கோத சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார். இது ரெண்டு மாழ்வரை தோள். செங்கன் பெருமாளுக்கு 2 தோள் 4 தோள், இதை சேவிக்க சேவிக்க 2 தோள் 4 தான் 4 8 தான் பணைத்து கொண்டே போகிறது. ஏன்னா பகவத அனுபவம் பெறுவதினாலே பகவானுக்கு நம்மளை பெறுவது அப்படிங்கிறது அவனுக்கு பெருமையாக உள்ளது. இரண்டு மாழ்வரை தோள் செங்கன் திருமுகம், பகவானுடைய தோள்கள் பணைக்கிறது. அதே போல செங்கன் அவனுடைய அலபிய லாபத்தாலே சிவந்திருக்கக்கூடிய கண்கள், வாத்சல்யத்தாலே சிவந்திருக்கக்கூடிய கண்கள். பிராட்டி நமக்கு அனுகிரகம் பண்றா, பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்றா, ரெண்டு பேரும் மாறி மாறி நமக்கு அனுகிரகம் பண்ணுகிறார்கள். செங்கண் திருமுகம், பகவானுடைய திருமுகம், திருமுகத்து செல்வ திருமாலால் இவர்களை பார்த்து எம்பெருமானுடைய திருமுக மண்டலம் மலர்கிறது. அல்லிக்கமல கண்ணனாயிருக்கும்னு ஆழ்வார் தெரிவித்தாரோ இல்லையோ, அங்கே அல்லிக்கமல கண்ணன், இங்கே திருமுகம். ஆஹா, செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால், செல்வத் திருமாலால் பிராட்டியோடு இருக்கக்கூடிய செப்பதியோடு இருக்கக்கூடிய திருமால் அவன்தான் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று. இந்த பிரபந்தத்தை கற்றவர்கள் அசன்னேவ சபவதி அசத் பிரம்மேதி வேத சேது அஸ்தி பிரம்மேதி சேத் வேத சந்தமேனம் ததோ விதுஹு என்று சொல்லுமா போலேன்னு சொல்லி வச்சிருக்கா. சந்தமேனம் ததோ விதுஹு அப்படின்னா எப்படி வேதத்தை கத்துண்டு பிராமணன் ஒருத்தன் பகவான் மேல இருக்கக்கூடிய ஸ்திரமான புத்தியாலே விசுவாசத்தோடு ஒருத்தன் இருப்பனே ஆனால் அவனையே இருக்குன்னு சொல்லணும், மற்றதெல்லாம் இல்லைன்னு அர்த்தமா. அஸ்தி ந அஸ்தினா, அஸ்தினா யார் ஒருத்தன் இருக்கான்னா அசத் பிரம்மேதி, அதாவது அசன்னேவ சபவதி, அசத் பிரம்மேதி வேதச்சேது, அஸ்தி பிரம்மேதி சேத் வேத சந்தமேனம் ததோ விதுஹூன்னு தைத்திரி உபனிஷத் சொல்லுகிறது. அப்படின்னா ஆறு ஒருத்தன் அஸ்தின்னு சொல்லலாம் அப்படின்னா பகவத் விஷய ஞானத்தோடு பகவானோடு பகவானின் மேலே இருக்கக்கூடிய உபாசனத்தோடு பக்தியோடு திருவாராதனத்தோடு பாகவதனோடு ஆரொருத்தன் நிச்சலமாக தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டு வருகிறானோ அவனை இருக்கான்னு சொல்லு, மற்ற பேரை இல்லைன்னு சொல்லு. அவ்வளவுதான் சொல்லுது. அஸ்திங்கிறத மட்டும்தான் சொல்லுது. இதை மட்டும் சொல்லிட்டானா என்ன அர்த்தம்? மற்றெல்லாம் இல்லைன்னு ஆயிடுது. அப்ப இப்படி ஒருவன் இருப்பனே ஆனால், இருப்பர்களே ஆனால், யாரெல்லாம் பக்தர்களாக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் உலகத்துல ஒரு வஸ்துவாக கொள்ள முடியும்னு சொல்லுது சாஸ்திரம். மற்ற பேரை சொல்லுவது அங்க சொல்லவே இல்லை, அது சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை, அவன் என் பேரை கூப்பிடவே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இல்லைன்னு அர்த்தம், அதானே அர்த்தம். அப்ப அதுதான் இல்லைன்னு அர்த்தம். ஆக எங்கும் திருவருள் என்னால் பகவானுடைய கிருபா விசேஷம் கட்டாட்சம் எல்லோருக்குமாக ஏற்பட வேணும் அப்படின்னு சொல்லி முடித்ததுதான் கடைசியாக பல ஸ்ருதி. கற்றாருக்கு கொடுத்த பலம் ஆண்ட, அதாவது கோபிமார்கள் பண்ணது அனுபவம், ஆண்டாள் பண்ணினது அனுகாரம், நாம் பண்ணுவது அனுசந்தான். 3 பேருக்கும் கிருஷ்ண அனுபவம் துல்லியமாக கிட்டும் அப்படின்னு சொல்லி தலை கட்டுகிறாள் ஆண்டாள். இந்த 30 நாளும் நிர்விக்னமாக இத்தை நடத்தி கொடுத்ததான ஆண்டாளுடைய திருவடிகளுக்கு, ரங்கமன்னாருடைய திருவடிகளுக்கு, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் இந்த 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 வீடியோவெல்லாம் ஸ்ரீமான் சவுந்தரராஜன் சுவாமி தான் இதையெல்லாம் எடுத்து அழகாக அதை படம் போட்டு அத்தனையா அடியனுக்கு, அவர் இல்லைன்னா அடியனுக்கு அதெல்லாம் செய்ய தெரியாது, அவர் தான் அத்தனையும் செய்து கொடுத்து அடியனுக்கு பரம கிருபை பண்ணவர். அவருடைய திருவடிகளுக்கும் அவருடைய குடும்பத்துடைய க்ஷேம லாபத்துக்கும் பிரார்த்தித்துக் கொண்டு செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலார் எங்கும் திருவருள் பெற்று இன்புற்றிருக்க வேண்டுமாக பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம், ரங்கமன்னார் திருவடிகளே சரணம், பெரியாழ்வார் திருவடிகளே சரணம், ஆழ்வார் எம்பெருமானார் ஜெய திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தி விட்டுச்சித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்த சுந்தரியே கோதாயி நித்தியமங்கலம். ஸ்ரீமதே ரமஜாமாத்திரு முனீந்திரா மகாத்மனே ஸ்ரீ ரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.